ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா நன்மைகளை தரும் மகாலட்சுமி தீபத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறணும்னு சொல்கிறதுக்காக பலரும் பல விதங்களை வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்வாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் பெண் தெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிகுந்ததுன்னே சொல்லலாம். அதோடு மட்டுமல்லாமல் வரலட்சுமி விரதம் வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த ஆடி மாதம் இருக்கிறதால தான் இந்த மாதத்தில் மகாலட்சுமி தாயாரை நம்ம கண்டிப்பான முறையில் வழிபாடு செய்யணும். பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் மிகவும் எளிமையான இந்த ஒரு தீப வழிபாட்டு முறையை நாம் செய்யும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். அந்த தீப வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. தீபமேற்றி வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தீப வழிபாடு என்பது நாம் அனைவரும் பின்பற்றக்கூடிய வழிபாடு எனினும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமாக நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுதோ அதற்குரிய பலன் என்பது மாறுபடும். அந்த வகையில மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறவங்க இந்த ஆடி மாதம் நிறைவடைவதற்குள்ள வந்து ஒரு நாள் மட்டுமாவது இப்படி வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும்னே சொல்லலாம். இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம் அல்லது மாலை ஆறு மணிக்கு மேல வந்து செய்யலாம். ஆடி மாதத்துல தான் செய்ய வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் கிடையாது. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அதீத சக்திகள் உண்டாகி நம்மளுடைய வாழ்க்கையே வந்து நல்ல விதமாக மாற்றம் என்றே கூறலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கிறதால இந்த மாதத்திலேயே நாம இந்த வழிபாட்டை செய்ய ஆரம்பிப்பது மிகுந்த பலனை தரும். ஒரு நாள் மட்டுமாவது இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே நல்ல பலன்கள் வந்து உண்டாகும். இதற்கு ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை வந்து சுத்தம் செய்து அதற்கு சந்தனம் குங்குமம் வச்சு கொள்ளுங்க. அடுத்ததாக வந்து கிளியாத நல்ல வெற்றிலையாக ஐந்து வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் காம்பு பகுதியை உள்புறமாகவும் நுனி பகுதி வெளிப்புறமாகவும் இருப்பது போல வட்ட வடிவத்தில் வந்து அஞ்சு வெற்றிலையையும் தாம்பூலத்தில் வச்சு கொள்ளுங்கள். இப்பொழுது நடுப்பக்கத்தில் சிறிய இடம் காலியாக இருக்கும். அந்த இடத்துல வந்து சுத்தமான கஸ்தூரி மஞ்சள் அல்லது நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளையும் வைக்கணும். அப்படி மஞ்சள் வைக்கும் பொழுது அந்த மஞ்சளுடன் ஜவ்வாது, பச்சை கைப்புறம் இதெல்லாம் வந்து கலந்து சற்று வந்து கெட்டியாக பிள்ளையார் பிடிச்சது போல் வந்து உருண்டையாக நீங்கள் வைக்கணும். அந்த மஞ்சள் உருண்டைக்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயங்களை எடுத்து அதை வந்து பன்னீரில் சுத்தம் செய்து ஒவ்வொரு வெற்றிலையின் மீதும் வந்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கணும். அந்த நாணயத்துக்கு மேலே சந்தனம் குங்குமம் வச்சு கொள்ளுங்கள். வெற்றிலையின் நுனி பகுதியில் பார்த்தீங்கன்னா சந்தனம் குங்குமத்தை வச்சு கொள்ளுங்கள். பிறகு வெற்றிலையின் நுனி பகுதிக்கும் ஒரு ரூபாய் நாணயத்திற்கும் நடுவில் இருக்கக்கூடிய இடத்துல வாசனை மிகுந்த மலர்களை வச்சு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை நினைச்சு தீபத்தை ஏற்றுங்கள். தீபத்தை ஏற்றி முடிச்சதுக்கு பிறகு மகாலட்சுமி தாயாரின் அஷ்டகத்தை மூன்று முறை பாராயணம் செய்யணும். நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை கூட நீங்கள் வைக்கலாம். இயலாதுன்னா வந்து நீங்கள் டைமண்ட் கற்கண்டியாவது வைக்கலாம். இப்படி வந்து செய்கிறதன் மூலம் உங்களுக்கு வந்து அனைத்து பாவங்களும் நீங்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை வந்து விலகும். தனதானியம் அதிகரிக்கும். சர்வ காரிய சித்தி உண்டாகும். சக்தி வாய்ந்த இந்த மகாலட்சுமி தீபத்தை முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை நினைச்சு யார் ஒருவர் வீட்டில் ஏற்றுறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளால் வந்து அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.